அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரஜப் மாதத்தினுடைய கடைசி தினத்தில் நம்ம செய்து வைத்து கொள்ளக்கூடிய ஒரு மகத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வஜீஃபா நம்ம எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு வஜீஃபா. இன்றைக்கு நம்மள பலரோட கவலை, பலரோட தேவை என்ன அப்படின்னா கடன் பிரச்சனை தீரணும், பணம் பையில் எப்போவுமே இருக்கணும், எங்களோட தேவைக்கு நாங்கள் யாருக்கிட்டேயும் போய் கேட்கக்கூடாது, அந்த அளவு பரக்கத்தை பணத்தை அல்லாஹ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பெரிய தேவையை கபூலாக்கி தரக்கூடியது தான் இந்த வஜீஃபா. இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு வஜீஃபா. இந்த வஜீஃபாவை மட்டும் நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பரம்பரைக்கே அல்லாஹ் தாலா ஆயுசுக்கும் கடனை கொடுக்க மாட்டானா. உங்களுடைய பல தலைமுறையினருக்கும் பணத்தை பரக்கத்தா அல்லாஹ் கொடுப்பானா. இதை விட நமக்கு வேற என்ன சந்தோஷம் வேணும்? இன்றைக்கு கடனில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க கிட்ட கேட்டால் மட்டும்தான் தெரியும் அதனுடைய தாக்கம் எவ்வளவு, எவ்வளோ பிரச்சனையில் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையில் பெரிய பிரச்சனை அப்படின்னா அது கடன் பிரச்சனை தான் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த அளவு வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. அப்படிப்பட்டவங்க கிட்ட உங்களோட பல தலைமுறையினர் வசதி வாய்ப்போட கடன் இல்லாமல் வாழ்கிறதுக்கு இதை செய்யுங்க அப்படின்னா அவங்க எப்படி செய்வாங்க? அந்த மாதிரி தான் இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு வஜீஃபா எல்லோருடைய கடனையும் நீக்கக்கூடியது, வாழ்வை புரட்டி போடக்கூடியது, செல்வத்தில் பரக்கத்தை வாரி வழங்கக்கூடியது, அதாவது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய வஜீஃபா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு வஜீஃபாவை நம்ம கிராம்பில் தான் நம்ம செய்ய போகிறோம். அதாவது ஒரு அமலை செய்ய போகிறோம். இந்த கிராம்பில் தான் செஞ்சு நம்ம வச்சுக்க போகிறோம். வருஷத்தில் ஒரு முறை செய்யக்கூடிய ஒரு வஜீஃபா தான். அதுவும் ரஜபு மாதத்தினுடைய இறுதி கடைசி நாட்களில் தான் இதை நம்ம செய்யணுமா. இன்றைக்கு இந்த பதிவை பார்த்த உடனேயே யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க, உடனே செஞ்சு வச்சுக்கோங்க. அதாவது இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சூரா கௌசரை நம்ம ஓத போகிறோம். அதில் அல்லாஹ்வினுடைய இரண்டு திருநாமங்களை நம்ம சேர்த்து ஓத போகிறோம். இப்போது அதை எப்படி ஓதணும், இந்த கிராம்பில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக நம்ம இப்போ பார்க்கலாம். சூரா கௌசர் நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சூறா தான். சூரா கௌசரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 27 முறை ஓதணும். ஆனால் எப்படி ஓதணும் அப்படின்னா ஒவ்வொரு ஆயத்தினுடைய முடிவிலையும், அதாவது சூரா கௌசருடைய ஒவ்வொரு ஆயத்தின் முடிவிலையும் ரே வருது இல்லையா, அந்த ஆயத்தினுடைய ரே வந்த உடனேயே அல்லாஹ்வினுடைய சிறந்த இரண்டு திருநாமங்களை நீங்கள் 3 முறை சொல்லிக்கணும். பிறகு அடுத்த ஆயத்தை ஓதணும். அடுத்த ஆயத்தினுடைய முடிவில் அந்த அல்லாஹ்வினுடைய 2 திருநாமத்தை சொல்லணும். பிறகு மூன்றாவது வசனத்தையும் இதே போல தான் நீங்கள் முடிக்கணும். அந்த திருநாமம் என்ன அப்படின்னா ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிற பெயரை கொண்ட பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீமுக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. அதில் ஒரு வஜீஃபா தான் இந்த வஜீஃபா. இதை நம்ம எப்படி இப்போ செய்யணும் அப்படின்னா, சூரா கௌசரை 27 முறை ஓதுறோம். ஒவ்வொரு ஆயத்தினுடைய முடிவில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு 3 முறை ஓதிக்கிறோம். இப்படியே அந்த சூறாவை 27 முறை ஓதுறோம். ஒரு முறை அந்த சூறாவை முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்ட பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீமை 3 முறை ஓதி ஒரு முறை அந்த சூறாவை முடிச்சிட்டா ஒரு கிராம்பை எடுத்து அந்த கிராம்பில் ஊதிட்டு அதை தனியாக வச்சுக்கோங்க. இப்படியே 27 முறை ஓதி ஊதி 27 கிராம்பு உங்ககிட்ட இருக்கணும். அந்த கிராம்பை நீங்கள் இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, முக்கியமான இடத்துல, அதாவது பர்ஸ் வைக்கக்கூடிய இடத்துல, நீங்கள் எங்கே போனாலும் உங்ககிட்ட இருக்கிற மாதிரியான இடத்துல நீங்கள் அதை வச்சுக்கணும். அதாவது ஜிப்லாக் கவர் மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்து நீங்கள் அதில் போட்டு நீங்கள் பத்திரமா வச்சுக்கலாம். தண்ணி படாமல், இன்னும் என்றைக்குமே வீணாகாமல் அதை நீங்கள் வந்து பத்திரமா ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் அதை கையில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. பர்ஸில், இன்னும் பீரோவில், இன்னும் மொபைலில் கூட ஏதாவது கவர் இருந்தது அப்படின்னா அதில் கூட நீங்கள் இதை அழகாக வச்சுக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் எங்கே போனாலும் அதை எடுத்துகிட்டு போங்க. இப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா வருஷத்தில் ஒரு முறை இந்த ரஜபினுடைய கடைசி நாட்களில் இறுதி 3 நாட்களில் தான் செய்யணும். இப்படி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் வருடம் முழுவதும் எந்த கடனுமே இல்லாமல் அல்லாஹ் செல்வத்தை வாரி வழங்குவான். இன்னும் கடன் உடையவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த வருடத்தினுடைய இறுதியில் ஒரு ரூபா கடன் கூட இல்லாத மனுஷனாக அல்லாஹ் நிம்மதியாக மாத்துறான். இது பலருக்கும் நற்செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு வஜீஃபா அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் பல தலைமுறையினருக்கு கடன் இல்லாத வாழ்க்கையாக அல்லாஹ் கொடுப்பானா. நம்ம இதே போல் ஒவ்வொரு ஆண்டிற்கும் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் பல தலைமுறையினருக்கு அல்லாஹ் தாலா செல்வத்தை சேர்க்கக்கூடிய அளவிற்கு உங்கள் கையில் பறக்கத்தை கொடுத்துருவானா. நீங்கள் செல்வத்தை சேகரிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது பல தலைமுறையினர் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அளவிற்கு அதில் பரக்கத்தை அல்லாஹ் கொடுக்குறானாம். எனவே இன்ஷா அல்லாஹ் செல்வத்துக்கு கஷ்டப்படுறவங்க, கடனில் இருக்கிறவங்க இந்த வஜீஃபாவை இன்றைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. பார்த்த உடனேயே ஒழு செஞ்சுட்டு இந்த அமலை நீங்கள் முடிச்சுக்கோங்க. இது ரொம்ப பரக்கத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு வஜீஃபா, இன்னும் பணத்தை காந்தம் போல இழுக்கக்கூடிய ஒரு வஜீஃபா அப்படின்னு சொல்லப்படுது.
இது எல்லோருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வஜீஃபா, யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதை சாதாரணமாக நினைக்காதீங்க. நீங்கள் செல்வத்தை தேடி எத்தனையோ பேர்கிட்ட போயிட்டு நீங்கள் கேட்டிருப்பீங்க. இன்னும் கடனில் இருக்கிறவங்க எத்தனையோ பேர்கிட்ட போய் கேட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இந்த ஒரு வஜீஃபாவை மட்டும் நீங்கள் உட்கார்ந்து செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டுக்கோங்க. அல்லாஹ் இந்த வருஷத்தில் எப்படி உங்களுக்கு ரிசுக்கை வாரி வழங்குறாங்கிறத கண் கூட பாருங்க. ஏன்னா செல்வத்தை கேட்டோம் அப்படின்னா மனுஷங்க ஓடிடுவாங்க. ஆனால் அல்லாஹ் தாலா ஓடவே மாட்டான். கேட்குறதா அல்லாஹ் வாரி வழங்குவான். ஏன்னா அவன் பெரும் கொடையாளனாக இருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வஜீஃபாவை செய்யக்கூடிய எல்லா மக்களுக்குமே அல்லாஹ் தாலா கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனாக இருந்து அவனுடைய அருட்கொடை கொண்டு ரிசுக்கில் பரக்கத்தை பொழியட்டும், கடன்களை அல்லாஹ் தாலா லேசாக்கி கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.